இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி தேங்காய் நார் scrub எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், அதுக்கப்புறம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேங்காய் நாரை வச்சு நம்ம scrub தான் பண்ண போகிறோம். இது சாதாரணமாகவே நம்ம தேய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதை விட நம்ம scrub மாதிரி பண்ணி யூஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் க்ரிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் நாள் நமக்கு உழைக்கும். அதுக்காக தான் அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக இந்த மாதிரி எடுத்து வச்சு இந்த மாதிரி ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி பண்ணும்போது நமக்கு ஈஸியாக சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதில் இருக்கிற இந்த தூளெல்லாம் உதிரி விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் வரும். நான் வந்து ஏற்கனவே இந்த கோகோபீட் இருக்குல்ல, கோகோபீட் தயாரிக்கிறதுக்காக நான் அந்த இதெல்லாம் உதிரி விட்டேன். உதிரி விட்டு இப்போ அதில் இருந்த நாரை தான் எடுத்து யூஸ் பண்ணி நான் வந்து scrub பண்ணுறேன். இது மாதிரியே நம்ம நிறையா வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக நம்ம சுருட்டி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இது வந்து சாதாரணமாகவே இப்படியே வச்சு நம்ம தேய்க்கலாம். பட் ஆனால் நமக்கு க்ரிப்பாக இருக்காது. இந்த பீஸ்லாம் குட்டி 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 குட்டியாக கீழே கீழே வீழ்ந்துட்டு கடைசியில் அப்புறம் ஒன்றுமே இருக்காது. அதனால் இந்த மாதிரி scrub மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நூல் போட்டோ இல்லை ஒரு நரம்போ, ஸோ நமக்கு எது டைட்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆகுதோ, ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம துணி தைக்கிற மாதிரி அதை வந்து ஸ்டிச் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் நாள் நிலைக்கும், நமக்கு அதோட லைஃப் வரும். அதுக்காக தான் இது வந்து சபீனா போட்டு, இது வந்து நான் வெள்ளி ஜாமான் இருக்குல்ல, வெள்ளி ஜாமாக்கெலாம் வந்து சபீனா போட்டு இந்த நாரை வச்சு நம்ம யூஸ் பண்ணி விளக்குனோம்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் பிசு பிசுப்புலேருந்து எல்லாமே சூப்பராக போயிடும். இந்த நார் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு போகுது, தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, நல்லாவே நுர வருது. இதுவே வந்து நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். சபீனா யூஸ் பண்ணி வெள்ளி ஜாமான் விளக்கியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இதில் இருக்க இந்த சின்ன தூள் இருக்குல்ல, ஸோ அதோடு சேர்த்து விளக்கும் போது நுர வரவே இல்லை. பட் ஆனால் இந்த அந்த தூளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த நாரை வச்சு மட்டும் நான் யூஸ் பண்ணேன். அதாவது நான் கோகோ பெட்டி யூஸ் பண்ணதுனால அது அதுக்கு யூஸ் பண்ணதுனால இந்த நார் மட்டும் தனியாக இருந்ததுன்னு இந்த டைம் வந்து இந்த நார் மட்டும் நான் யூஸ் பண்ணி விளக்குனேன் நுரை நல்லா வருது. அதுக்கு முன்னாடி நான் வந்து தேய்க்கும் போது நுரையே வராது. பட் ஆனால் இந்த அந்த தூள் எடுத்துட்டு இந்த நாரை வச்சு யூஸ் பண்ணும்போது எனக்கு நுரை வந்துச்சு. ஸோ என்னோட இது வந்து நான் நான் ட்ரை பண்ணதில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம தனியாக இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இப்படி எடுக்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பில் செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் இருக்கிற அந்த தூள்லாம் அந்த பாருங்கள், இங்கே தூள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த தூளெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். அந்த தூளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பண்ணும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு நல்லா வந்து அந்த சபீனா பவுடர் யூஸ் பண்ணும்போது நல்லா நுரையும் வரும். இதுக்கு வந்து நீங்கள் நூல், நல்லா மொத்த நூல் இல்லை நரம்பு, அப்படி இல்லைன்னா லைலான் கயிறு, ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் இதை தைச்சிக்கலாம். நான் வந்து இந்த ஆரி ஒர்க்கு நூல் இருந்துச்சு, அதில் வந்து ஜரி த்ரெட் இருந்துச்சு. அந்த ஜரி த்ரெட் வச்சு தான் நான் இப்போ தைக்க போகிறேன். அது ஒரு நாலாக நான் போட்டுக்கிட்டேன். நாலு நூல் போட்டு அதை வச்சு தான் நான் இப்போ தைக்க போகிறேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா இந்த மாதிரி சுருட்டி விட்டு இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு தடவையும் சுருட்டும் போது அந்த இடத்துல நம்ம தச்சுக்கலாம், நமக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்படி பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த முடிச்சு போட்டிருக்கோம்ல, அந்த முடிச்சு போட்டிருக்க இடத்துல இந்த நம்மளோட ஊசியை அந்த நூலுக்குள்ளே விட்டுட்டோம்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு முடிச்சு வந்துடும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணி நம்ம டைட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அவ்வளோதான். நம்ம இதை இப்போ ஃபஸ்ட்டு டைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம அங்கேருந்தே அடியிலேருந்து இப்படி இந்த ஊசியை விட்டு நல்லா வந்து டைட் பண்ணிக்கலாம். நம்மளால் எப்படி எந்த மாதிரி தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அங்கங்கே விட்டு விட்டு எடுத்து நம்ம தைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல ஒரு தையல் தைச்சாச்சு. அந்த நூலை இந்த மாதிரி விட்டுட்டு நெக்ஸ்ட் இருக்குல்ல, நெக்ஸ்ட் இதை எடுத்து நம்ம இதில் அப்படியே இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி இப்படி சுற்றி விட்டால் தான் அதோட நமக்கு வந்து மெர்ஜ் ஆகும். சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு சுற்றி விட்டுறலாம். அடுத்தது இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக விட்டுறலாம். ஏன்னா அடுத்த இது வந்து இதில் ரோல் பண்ணுங்கிறதுனால நம்ம விட்டுறலாம். இப்போ இந்த இடத்துல அதேமாரி ஊசியை விட்டு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே விட்டே நம்ம தைக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே விட்டு தைக்கும் போது நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம உள் பக்கமாக இப்படி வச்சுருக்கோம் இதை, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் இதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதையும் எடுத்து இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம் இதோட சேர்த்து. இப்போ வந்து திரும்பி சுற்ற ஆரம்பிச்சிடலாம் ரவுண்ட் ஷேப்புக்கு. சுற்றிட்டு இந்த மாதிரி தைக்கலாம். அது மாதிரியே ஒவ்வொரு டைமும் வந்து இந்த மாதிரி நம்ம அந்த இதில் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம இந்த மாதிரி சுற்றி தையல் போட்டுக்கலாம், அதாவது ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி ரோல் பண்ணி நம்மளோட இந்த நூலை வச்சு நம்ம ஃபுல்லாக தைச்சி முடிச்சிடலாம். நம்ம ஸ்க்ரப்பை இப்போ ஃபினிஷ் பண்ணி முடிக்க போகிறோம். நான் வந்து பாருங்கள், ஒரு பக்கத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணோம், ஓகேங்களா? ஒரு பக்கத்தில் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் பேக் சைட்லேயும் நம்ம எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிட்டா நல்லா நமக்கு வந்து க்ரிப்பாக இருக்கும். நமக்கு எங்கெல்லாம் வேணுமோ எப்படி வேணுமோ அந்த மாதிரி அழகாக நமக்கு எந்த அளவுக்கு க்ரிப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி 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 நமக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. பட் ஆனால் இந்த ஆரி ஒர்க் த்ரெட்டில் நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்காட்டியும் இந்த நூல் பாருங்களேன் கட் ஆகிட்டே இருந்தது. உண்மையுமே ஸ்டிச் பண்ண இது வந்து இந்த ஆரி ஒர்க் த்ரெட் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து சீக்கிரமாக அது பிஞ்சு பிஞ்சு போயிடுது அதில். பட் ஆனால் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம நாலு நாலு நூலாக சேர்த்து போட்டிருக்கனால நமக்கு பிரச்சனை இல்லை, நல்லா க்ரிப்பாகவே இருக்கும். நீங்கள் நரம்பு அப்படி இல்லைன்னா இந்த நைலான் கயிறு அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரிப்பாகவே இருக்கும், ஓகேங்களா? இப்போ இதில் இருக்கிற பிசுறுலாம் இருக்குல்ல, இந்த பிசுறை வந்து நீங்கள் வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லை தேவையில்ல. நான் கட் பண்ண விரும்பல. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குன்னா கட் பண்ணிக்கோங்க. பட் நம்ம யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஸோ இதில் என்ன அழகு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை கட் பண்ணலை. அது அப்படியே இருந்தால் இருந்துட்டு போட்டோம். நம்ம வந்து அழகாக பாத்திரம் விளக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே அது எல்லாமே அதுக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து இதாகிடும், மெர்ஜ் ஆகிடும். அதனால் பிரச்சனை இல்லை, தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு வந்து க்ரிப்பாக இருக்குது. நம்ம இந்த ஸ்டிச்சிங் எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து க்ரிப்பாக இருக்கும். நல்லா நம்ம எந்த அளவுக்கு நம்மளால் முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லாவே க்ரிப்பாக இருக்குது. இன்னும் வந்து நான் வந்து இன்னும் இந்த நூல் வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டிச் பண்ணால் இன்னுமே க்ரிப்பாக இருக்கும். ஓகேங்களா? பட் இது அளவுக்கு எனக்கு போதும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் விட்டுட்டேன். ஸோ உங்களுக்கு நல்லா இன்னும் க்ரிப்பாக இருக்கணும்னா இன்னும் வந்து இந்த மாதிரி நூல் யூஸ் பண்ணி நல்லா உங்களால் முடிஞ்ச வரையும் அங்கே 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 இப்படி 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 நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து உங்களுக்கு இது உழைக்கும், நல்லாயிருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் ட்ரை பண்ண scrub தான். ஃபஸ்ட்டு இதையும் போட்டு நான் வீடியோ எடுத்தேன். பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி scrub பண்ணாலும் அது கொஞ்சம் பார்க்க அழகாக இருந்தால் தான் வந்து அந்த வீடியோவே நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இதை பாருங்களேன், இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இதை பார்த்துட்டா வந்து யாரும் சரி இது எங்கே நல்லா இல்லை போல், இந்த வீடியோ எதுக்கு பார்த்துட்டுன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த நூல்லாம் போட்டு பண்ணியிருக்கனால இதை நான் ஃபஸ்ட்டு எடுத்து வீடியோ எடு எடுக்க முயற்சி பண்ணேன். பட் ஆனால் இதோட அவுட்புட் இந்த மாதிரி இருந்ததுனால திரும்பியும் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி இந்த ஆரி ஒர்க்கு த்ரெட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இப்போ இப்போக்கி என்கிட்ட வந்து இந்த நரம்பு, நைலான் கயிறு இது மாதிரி இல்லை. அதனால் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஆரி ஒர்க் த்ரெட் யூஸ் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தென் இந்த என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.